வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தாராபுரம் டவுனில் ஒரு 2 பெட்ரூம் ஹால் கிச்சனோட ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமே வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்குது, அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தாராபுரம் டவுனில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோடுக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லே அவுட் அமைஞ்சிருக்குதுங்க. 3.25 சென்ட் இடத்துல கிழக்கு பார்த்த மாதிரி 2 பெட்ரூம் ஹால் கிச்சனோட இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடோட என்ட்ரன்ஸுங்க நல்ல விலாசமான கார் பார்க்கிங் இருக்குதுங்க இந்த வீட்டுக்கு. இது வந்து மெயின் டோருங்க. ஃபுல் ஃபினிஷிங்கு தேக்கு உடன் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து 16க்கு 16 உள்ள ஒரு ஹாலுங்க. ஒரு பெரிய சைஸ் ஹாலுங்க. ஃபுல் ஃபினிஷிங்கு, பக்காவான பெயிண்டிங் எல்லாமே பக்காவாக இருக்குதுங்க. இது வந்து மெயின் பெட்ரூமுங்க. 10க்கு 10 அளவுள்ள main bedroom with attached bathroom toilet facility இருக்குதுங்க இதுக்கு. இதுவும் ஃபுல் ஃபினிஷிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 8 அப்படிங்கிற அளவில் இன்னொரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் இருக்குங்க. கிச்சன் வித் டைனிங் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபினிஷிங்கோடு இருக்குங்க. கிச்சன் இன்டீரியர் எல்லாமே பக்கா ஃபினிஷிங்காக இருக்குங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா குவாலிட்டியான மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. டோர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா UPVC doors use பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து மெயின் ஹாலுங்க. எகைன் மெயின் ஹாலுக்கு வந்துடுறோம். ஒரு அருமையான வீடுங்க. சின்ன பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூட்டபுள் ஆகுங்க. இந்த லே அவுட் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி மெயின் ரோடுக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே இந்த லே அவுட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லே அவுட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. புது வீடுங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ரீசெண்டாக தான் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வெளிப்புறமே பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குங்க. இது வந்து வீட்டுக்கு வெளிப்புறமாக இருக்கக்கூடியதுங்க. இந்த வீடோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா வீட்டு ஓனர் சொல்கிற பட்ஜெட் பார்த்திங்கன்னா டோட்டல் பட்ஜெட்டாக 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, வீடு பிடிச்சது அப்படின்னா ரேட்டு வந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. அக்கம் பக்கம் ஃபுல்லாகவே லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வீடு நிறைந்த ஒரு இடத்துல இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.